இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்று 4 ஆண்டு நிறைவு பெற்று 5வது ஆண்டு அடியெடுத்து வைத்திருக்கின்றன. இந்த 4 ஆண்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில இந்த கூடலூர் சட்டமன்ற தொகுதி மக்களுக்கு ஏதாவது ஒரு பெரிய திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்களா? கொண்டு வந்திருக்காங்களாமா? இல்ல இல்ல. 4 ஆண்டு காலம் உருண்டு ஓடிவிட்டது. இந்த ஆட்சியாளர்கள் மக்கள் மீது அக்கறை இல்லாத காரணத்தினாலே கூடலூர் சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு எந்த ஒரு பெரிய திட்டத்தையும் கொண்டு வராத ஆட்சி திமுக ஆட்சி. இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது இந்த மக்களுடைய கோரிக்கையை ஏற்று இதே புரட்சி தலைவி அம்மாவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில மலை கிராமத்தில் இருக்கின்ற ஏழை எளிய நடுத்தர மக்கள், தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் மக்கள், ஆக இன்றைக்கு தாழ்த்தப்பட்ட மக்கள், அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்த மாணவ மாணவி உயர்கல்வி படிக்க வேண்டும் என்பதற்காக அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை கொண்டு வந்து நம்முடைய மாணவ செல்வங்களுக்கு பட்டப்படிப்பு படிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம்.